நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அதிகப்படியான கறவை திறனுள்ள ஒரு jersey கன்று மாடோட விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு அனைத்து பதிவிலும் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான jersey டைப் மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா கன்று போட்டு இன்னையோட வந்து ஒரு பதினைந்து நாட்கள் ஆகுதுங்க. காளை கன்று தான் போட்டிருக்குதுங்க. மாட்டில் சுழித்தவரோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளைப்புங்க. இந்த ஈத்தில் தான் வந்து பல் வந்து சேர்மானமாயிருக்குதுங்க. கன்று போட்டு பதினைந்து நாட்கள் தான் ஆகுதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறந்துட்டு இருக்குதுங்க. இன்னும் நிச்சயமாக ஒரு பத்து நாள் போகும்போது ஒரு பதினெட்டு லிட்டர் கறவை கொடுக்குங்க. ஏன்னா போன ஈத்துலேயே வந்து ஒரு நாள் கறவைன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கேரண்டியாக கறந்த மாடு தாங்க. கறவை கேரண்டியோட அதுவும் வந்து jersey மாட்டில் கன்று மாடாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நிச்சயமாக அந்த மாட்டை வந்து சூஸ் பண்ணலாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க.
மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா எழுபத்தி நாலாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா நேரில் கூட போய் பாருங்கள், அனுசரித்து கொடுக்கலாங்கிறதையுமே தெரிவிச்சுக்கிறாங்க.
மாட்டுக்காரர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறாங்க. ஆல் ஓவர் tamilnadu எங்கே வேணாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்கலாங்கிறதையுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம sun farms tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலில் வீடியோ பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பை எளிதாக்கி கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட WhatsApp நம்பர் வந்து இந்த வீடியோவோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.